ஆலையடிவம்பு பிரதேச சபையை நாங்கள் எடுத்துக்கொண்டால் நாங்கள் ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கின்றோம். அங்கு நாங்கள் எதிர்காலத்திலே நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியப்பாடுகள், அதாவது சுயாதீன குழுக்களோடு நாங்கள் பேசி அந்த ஆட்சியை நாங்கள் ஏற்படுத்த இருக்கின்றோம். சம்மாந்துறை, அதுபோன்று இறக்காமம், நிந்தவூர், அதுபோன்று பொத்துவில் போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற பிரதேச சபைகளில் இருக்கின்றவர்கள் எங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியாகிய நாங்கள் இனவாத மதவாதத்துக்கு நாங்கள் எதிரானவர்கள், கொள்கை அரசியலை செய்கின்றவர்கள். ஆனால் இன்று எங்களோடு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், அதுபோன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் போன்றோர் எங்களோடு பேசுவதற்கு அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய கொள்கையின்படி இந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரஸோடோ அல்லது முஸ்லிம் காங்கிரஸோடோ நாங்கள் பேச மாட்டோம். அவர்களோடு நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைக்கவும் மாட்டோம். இனவாத கருத்துக்களை தெரிவிக்கின்ற அரசியல் கட்சியில் இருக்கின்றவர்கள் அந்த கட்சிகளை விட்டு விட்டு எங்களோடு வந்து சேர்ந்தால் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.